ரேபிட் ஃபயர் ரவுண்டு மாதிரி நம்ம விளையாடுவோம். ராதிகா சரத்குமார்,
அரசியலில் வெல்ல மாட்டார்.
குஷ்பு,
அடுத்த கட்சிக்கு ஆயத்தமாகிவிட்டார் என்று நம்புகிறேன்.
கௌதமி,
சுதந்திரமான பாதையில் பயணிக்கிறார்.
நமிதா,
அது என் காலத்து கதாநாயகி, மக்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்.
காயத்ரி ரகுராம்,
அவர் அதிமுகவில் அடைக்கலமாகியிருக்கிறார். அவர் அரசியல் பயணத்திற்கு வாழ்த்துக்கள்.
காளியம்மாள்,
அவர் ஒரு திராவிட இயக்க பேச்சாளராக ஒருவேளை இருந்திருந்தால் பெரிய அதிகாரத்துக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
தமிழச்சி தங்கபாண்டியன்,
அவர் மீண்டும் தென் சென்னையில் வெற்றி பெறுவார்.
பிரேமலதா விஜயகாந்த்,
விஜயகாந்தின் இடத்தை நிரப்ப வாய்ப்பில்லை.
கனிமொழி கருணாநிதி.
கலைஞரினுடைய பகுத்தறிவு, முற்போக்கு சிந்தனைகள் கொண்டிருக்கிற ஒரு பெண்மணி, திராவிட இயக்கத்தின் முக்கியமான நம்பிக்கை நட்சத்திரம்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள் வந்திருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்.
இப்போ ஒரு குயிக்காக ரேபிட் ஃபயர் ரவுண்டு மாதிரி நம்ம விளையாடுவோம், ஓகேவா? நான் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிற தமிழ்நாடு பொலிட்டீஷியன்ஸ், அதாவது மெயினாக ஃபீமேல் பொலிட்டீஷியன்ஸ் ஒருத்தவங்களோட பேராக நான் சொல்லுவேன். அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, டக்குன்னு உங்கள் மைண்டுக்கு என்ன வருதோ அது. ராதிகா சரத்குமார்.
சித்தியாக நடித்தவர், எல்லா இல்லங்களிலும் போய் சேர்ந்தவர், அரசியலில் வெல்ல மாட்டார்.
ம் இப்போ இந்த எலெக்ஷன்ல
தேர்தல் அரசியலில் வெல்ல மாட்டார். அவர் தொலைக்காட்சி தொடர் வழியாக எல்லா குடும்ப பெண்களுக்கும் அறிமுகமானவர்.
ம்
தேர்தல் அரசியலில் ராதிகா சரத்குமார் வெல்ல மாட்டார்.
குஷ்பு,
குஷ்பு வந்து பல அரசியல் கட்சிகளுக்கு இடம் மாறி சென்றவர். திமுகவில் இருந்தார், காங்கிரஸில் இருந்தார், இன்று பாஜகவில் இருக்கிறார். இப்பொழுது பாஜகவிற்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு வர மறுக்கிறார். அடுத்த கட்சிக்கு ஆயத்தமாகிவிட்டார் என்று நம்புகிறேன்.
கௌதமி,
கௌதமி விழிப்புணர்வு அடைந்து பாஜகவிலிருந்து விலகிவிட்டார்.
ஓகே.
அதே விழிப்புணர்வோடு கமலஹாசனிடமிருந்து விலகிவிட்டார். சுதந்திரமான பாதையில் பயணிக்கிறார்.
விந்தியா,
விந்தியா பிரச்சார பீரங்கியாக அதிமுகவில் தொடர்கிறார். ஒரே அரசியல் கட்சி, ஒரே பயணத்தில் இருக்கிறார். எதிர்காலத்திலே ஒருவேளை வந்து அதிமுக மீண்டும் அதிகாரத்துக்கு வந்தால் முக்கிய பதவிகளை பெறுவார்.
நமிதா,
நமிதாவை நினைவு வைத்துக் கொள்கிற அளவிற்கு இன்றைய டூ கே கிட்ஸ் யாரும் தயாராக இல்லை.
ம்
அது என் காலத்து கதாநாயகி. அவர் அரசியலில் இருக்கிறார் என்பதற்கு மக்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட், சீரியஸாக ஒன்றும்.
ரோஜா,
ரோஜா வந்து எனக்கு மிகவும் வேண்டப்பட்ட இயக்குனர் ஆர் கே செல்வமணி அவருடைய துணைவியார். அரசியலிலே அபார வளர்ச்சி, சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் என்று அபார வளர்ச்சி அடைந்திருக்கிறார்.
ம்
பல நிலைகள் மாறி அவர் அந்த வெற்றியை அடைந்திருக்கிறார். அவர் வெற்றி தொடர வாழ்த்துக்கள்.
ஸ்ரீபிரியா.
ஸ்ரீபிரியா வந்து மக்கள் நீதி மையத்தில் இருப்பதாக கடைசியாக கிடைத்த தகவல் படி மக்கள் நீதி மையத்தில் இருக்கிறாரு. பெரிதாக அரசியலில் வெற்றி பெறவில்லை. ஆனால் பல முற்போக்கு சிந்தனை கொண்டவர், சிறந்த சிந்தனை கொண்டவர், பெண்ணியவாதி.
ம். காயத்ரி ரகுராம்.
காயத்ரி ரகுராம் வந்து பாஜகவை வந்து கிளிகளின் கிழிக்கிறாங்க.
கிரிக்கெட்.
குறிப்பாக அண்ணாமலையெல்லாம் வந்து அவர்கள் வந்து விட்டு வைக்காமல் எல்லாரையும் விமர்சனம் செய்கிறாங்க.
ம்.
அவர்கள் அதிமுகவில் அடைக்கலமாகியிருக்கிறார்.
ம்.
அவர் அரசியல் பயணத்திற்கு வாழ்த்துக்கள்.
விஜய் சாந்தி.
விஜயசாந்தி என்றால் ஒரு காலத்திலே ஆக்ஷன் கதாநாயகி.
லேடி சூப்பர் ஸ்டார்னா அவங்க தான்.
ஆமாம், இன்றைக்கு நயன்தாராவை போல ஒரு காலத்திலே வந்து ஒரு மிகப்பெரிய கதாநாயகி.
ம்.
அரசியலில் பொறுத்தவரையில் திரை நட்சத்திரங்களுக்கு ஒரு சிறிது காலம்தான் அங்கீகாரம்.
ம்.
பெரிய அளவிலே வருவதற்கு தமிழ்நாட்டிலே கூட ஜெயலலிதாவை கழித்து விட்டு யாரும் வரவில்லை. அந்த காலத்தின் கதாநாயகராக இருந்த லதா போன்றவர்கள் கூட அரசியலுக்கு வந்தார்கள், வெற்றி பெற இயலவில்லை. எனவே விஜயசாந்தி ஒரு காலகட்டத்தின் ஒரு நட்சத்திரம்.
கங்கனா ரணாவத்.
கங்கனா ரணாவத் மிக மிக இந்திய அரசியலில் முக்கியமானவர். ஏன்னா இந்தியாவினுடைய முதல் பிரதமர் வந்து ஜவஹர்லால் நேரு என்று இந்தியா மொத்தமும் சொன்னபோது அவர் ஒருவர் மட்டும் சுபாஷ் சந்திர போஸ் என்று சொன்னவர். அந்த அளவிற்கு ஆழமான அரசியல் அறிவு பெற்ற கங்கனா ரணாவத்தை இமாச்சல பிரதேசம் மண்டி தொகுதியிலே பாஜக வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறது. ஒருவேளை வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய சதியால் மீண்டும் பாஜக வெற்றி பெற்றால் கங்கனா ரணாவத் நிதியமைச்சர் ஆவார் என்று உளவுத்துறை ரகசியங்கள் சொல்கிறார்.
ம். சார் கயல்விழி சீமான்.
நாம் தமிழர் கட்சியை கைப்பற்றுகிற அளவிற்கு ஒரு ஒரு வலிமையான தலைவராக வருவார்.
தலைவர்.
பொதுச் செயலாளராக அவர்தான் வரப்போகிறார்.
ஓகே.
எதிர்காலத்தில் சீமானை மிஞ்சிய ஒரு அரசியல்வாதியாக வருவார். ஏனென்றால் அவருடைய தகப்பனார், அவருடைய அப்பா வந்து காளிமுத்து சபாநாயகராக இருந்தவர், நாடறிந்த பேச்சாளர்.
ம்.
அந்த தகப்பனிடமிருந்து வந்த வித்து என்கிற காரணத்தினால சிறந்த அரசியல்வாதியாக வர வாய்ப்பு இருக்கிறது.
காளியம்மாள்.
காளியம்மாள் சிறந்த பேச்சாளர். அவர் ஒரு திராவிட இயக்க பேச்சாளராக ஒருவேளை இருந்திருந்தால் பெரிய அதிகாரத்துக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே.
நாம் தமிழர் கட்சியில் எதிர்காலம் இருக்கிறதா என்பதை எதிர்காலம்தான் சொல்ல வேண்டும். எனக்கு நம்பிக்கை.
சௌமியா அன்புமணி.
சௌமியா அன்புமணி திடீர் அரசியல்வாதியாக மாறியிருக்கிறார்.
ம்.
ஏற்கனவே பசுமை தாயகம் போன்ற தொண்டு நிறுவனங்களில் பணிபுரிந்திருக்கிறார். பெண்கள் அரசியலுக்கு வருவதை நான் வரவேற்கிறேன். ஏனென்றால் ஒரு வன்முறை இல்லாத ஒரு களமாக அரசியலில் இன்னும் கொஞ்சம் ஜனநாயகம் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சௌமியா அன்புமணி இந்த முறை வெற்றி பெறுவாரா என்று தெரியாது.
ம்.
ஆனால் அவரை போன்றவர்கள் அரசியலுக்கு வருவது நல்லது.
வித்யாராணி
வித்யாராணி வீரப்பன் மகள், பாஜகவில் இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு இப்பொழுது வந்திருக்கிறார்.
வந்திருக்கிறாங்க.
வன்னியர் வாக்கு வங்கியை மனதில் வைத்து அரசியலுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். வென்றால் மகிழ்ச்சி, வெல்வதற்கான வாய்ப்பு குறைவு.
Tamilisai Soundararajan ma'am sir.
ஆளுநராக பெரிய பதவியெல்லாம் வகித்தவர். அந்த பதவி தொடர்வதற்கு முன்பே வந்து வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்கக்கூடிய தென் சென்னையிலே போட்டியிடுகிறார். மீண்டும் ஆளுநராக வாழ்த்துக்கள்.
Tamilisai Thangapandian.
Thamizhachi தங்கப்பாண்டியவன் யார் வேண்டுமானாலும் அணுகக்கூடிய எளிமை கொண்டவர்.
ஓகே.
தன்னை வந்து ஒரு பெரிய தலைவியாக கருதாமல் சாமானிய வீட்டு பெண்ணை போல பழகக்கூடியவர். அவர் மீண்டும் தென் சென்னையில் வெற்றி பெறுவார்.
Premalatha Vijayakanth.
Premalatha விஜயகாந்தை பொறுத்தவரையில் விஜயகாந்தின் இடத்தை நிரப்ப வாய்ப்பில்லை. ஆனாலும் கொஞ்சம் தன்னம்பிக்கையோடு அரசியலை அணுகுகிறார்.
ம்.
கட்சியை காப்பாற்றுவதற்காக பொதுச் செயலாளர் என்கிற புதிய அவதாரம் எடுத்திருக்கிறார். வெற்றி பெற வாழ்த்துகிறேன்.
சசிகலா.
சசிகலா ஒரு நிழல் முதலமைச்சராக இருந்தவர்.
ஓ.
ஜெயலலிதாவையே ரிமோட் கண்ட்ரோலாக இருந்து இயக்கியவர்.
ம்.
இன்றைக்கு அவருக்கு அரசியல் அதிகாரம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு சாம்ராஜ்யத்தை, நிழல் சாம்ராஜ்யத்தை நடத்தியவர் என்கிற முறையில் அவர் ஒரு ஆட்சி அதிகாரத்தினுடைய உச்சத்தை, சிகரத்தை பார்த்தவர். எதிர்காலத்தில் ஒன்றுமில்லை என்றாலும் கடந்த காலங்களில் ஒரு பேரரச பேரரசியை போல வாழ்த்திருக்கிறார்.
மம்தா பானர்ஜி.
மம்தா பானர்ஜி ஒரு சிங்கம் போன்ற பெண்மணி. எப்படி தமிழ்நாட்டிலே ஜெயலலிதாவை வந்து ஒரு பெரிய ஆளுமையாக கருதுகிறோமோ அதுபோல் அரசியலிலே மாயாவதி, மம்தா பானர்ஜி போன்றவர்கள் தவிர்க்க முடியாத சக்தி. இந்தியா கூட்டணியினுடைய ஒரு வலிமை மிக்க முகமாகவும் இருந்திருக்கிறார், முரண்பட்டும் இருந்திருக்கிறார். ஆனாலும் பாஜகவினுடைய ஆட்சிக்கு அவர் எப்பொழுதுமே எதிராக இருக்கிறார். வெற்றிக்கு பின்னால் மீண்டும் கூட்டணிக்கு வருவார், இந்தியா கூட்டணிக்கு வருவார்.
சோனியா காந்தி மேம்.
சோனியா காந்திக்கு பிரதமர் வாய்ப்பு வந்திருக்க வேண்டும். அதை சில பேர் வந்து சில பிரச்சாரங்களின் வழியாக தடுத்தார்கள். ஆனால் அதிகாரத்துக்கு வராத போதும் இந்திய அளவிலே மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக மதிக்கப்பட்டவர் சோனியா காந்தி.
ம்.
பிரதமருக்கே இல்லாத மரியாதை அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு செல்லாத காரணத்தினால் சோனியா காந்திக்கு எப்போதும் இருக்கிறது. இப்போதும் அவர் மதிக்கத்தக்க ஒரு ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக திகழ்கிறார்.
நிர்மலா சீதாராமன்.
நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சருக்கு மட்டுமல்ல, அரசியலுக்கு லாயக்கற்றவர். குறிப்பாக தமிழ்நாட்டில் பிறந்தோம் என்று சொல்லிக் கொள்கிறவர் தமிழ்நாட்டுக்கு எந்த உதவியும் செய்யாதன் மூலமாக ஒரு கோடாரி காம்பை போல, மரத்தை வெட்டுவதற்கு கோடாரி காம்பு பயன்பட்டதை போல தமிழ் மக்களுக்கு எதுவுமே செய்யாதவர். நிதியமைச்சராக இருந்தும் தமிழ்நாட்டு மக்களின் நலனில் அக்கறை செலுத்தார்.
கனிமொழி கருணாநிதி.
கனிமொழி கருணாநிதி ஒரு வாரிசாக அறியப்பட்டாலும் அதை தாண்டி தூத்துக்குடி மக்களினுடைய அன்றாட வாழ்வியலில் பங்கேற்கிறார். யார் வேண்டுமானாலும் எளி எளிமையாக அணுகக்கூடிய தலைவராக இருக்கிறார்.
ம்.
கலைஞரினுடைய பகுத்தறிவு, முற்போக்கு சிந்தனைகள் கொண்டிருக்கிற ஒரு பெண்மணி. திராவிட இயக்கத்தின் முக்கியமான நம்பிக்கை நட்சத்திரம்.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு மக்களுக்காக நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.